நம்பர் ஆறு, இந்த வீடு தான்.
Yes come in.
என்ன குரல் மட்டும் வருது? ம், அடேங்கப்பா, பெரிய பணக்கார ஃபேமிலி போல். மேடம், ஃபோனில் பேசியிருந்தீங்களே, நான் தான் மேடம் டிரைவர் வேலைக்கு ஆள் கேட்டிருந்தீங்க.
சொல்லுங்க. ம், நீ தானே அது? என்ன வேலை செய்கிறேன்னு சொல்லியிருந்தா?
Engineering madam.
Engineering படிச்சுட்டு ஏன் டிரைவர் வேலைக்கு வந்த?
ம், எங்கே மேடம் இப்போல்லாம் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குது? அதான் கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
ஓஹோ, கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை மேடம், இப்போல்லாம் டிரைவருக்கு யார் மேடம் பொண்ணு கொடுக்குறாங்க?
உங்கள் வீட்டில் மொத்தம் எத்தனை பேர்?
வீட்டில் பாப்பா, அம்மா, நான் நான் தான் குடும்பத்தை பார்த்துக்கணும் மேடம்.
ஓகே ஓகே, உன் லைசன்ஸ் கொடு.
ஆ இந்தாங்க மேடம். ஆ பாருங்க பாருங்க மேடம், பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ம், சரி சரி, ஏன்ட்டியா இருக்கட்டும்.
உங்ககிட்ட லைசன்ஸ் கொடுத்துட்டா நான் என்ன மேடம் பண்ணுறது?
நீ எதையா தூக்கின்னு போயிட்டுனா நான் எப்படி ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறது? நாளையிலேருந்து இந்த மாரி வரக்கூடாது, நீட்டாக வரணும். தீபாவளிக்கு பொங்கலுக்கு லீவ் எடுக்கிறது, அவங்க செத்துட்டாங்க இவங்க செத்துட்டாங்கன்னு லீவு கேட்கறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இங்கே வச்சுக்கூடாது.
ஆ சரிங்க மேடம்.
காலையில் எட்டு மணிக்கு வந்தால் நைட்டு பத்து மணிக்கு தான் போகணும். வேலைக்கு வந்துட்டால் வேலையை மட்டும்தான் பார்க்கணும்.
சரிங்க மேடம்.
போ போ, காரை வாஷ் பண்ணு போ.
ஆ தோதோ வாஷ் பண்ணிடுறேன் மேடம். சே, என்ன வந்த புதுசில் இப்படி திட்டுறாங்க?
போகிற இடத்துல ஏதாவது சொன்னால் கோவப்படாத ஐயா.
நமக்கு இருக்கிற கஷ்டத்தெல்லாம் போகணுன்னா இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் போய் ஆகணும்.
வாஷ் பண்ணிட்டியா?
ஆ ஆ முடிச்சிட்டம்மா, எல்லாம் பர்ஃபெக்டாக வாஷ் பண்ணிட்டோம்மா.
காய்கறி வாங்கிட்டு வா போ.
காய்கறிங்களா? ஆ தோ காரில் போய் வாங்கிட்டு வந்துடும்மா.
நோ நோ, கார்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, நடந்து போ.
சரிங்கம்மா. ஐயோ, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஆ ஆ, என்னடா இது? ச்சே. மேடம் மேடம், யாரையும் காணோம். ஏதோ வேலையாக இருப்பாங்க போல இருக்குது. மேடம், என்ன இவ்வளோ ரூம் இருக்குது, எந்த ரூமில் இருக்காங்களே தெரியலையே. சரி, கிச்சனில் வச்சிரும். அடேங்கப்பா, பிறந்தா பணக்காரனாக பிறக்கணும், இல்லைன்னா பிறக்கவே கூடாது.
மேக்கப் பண்ணால் கலைஞ்சிக்கிட்டே இருக்கு, அப்படியே இருக்கிற மாதிரி எந்த மேக்கப்பும் இல்லை. ச்சே, என்ன இங்கே வச்சா செயினை காணா? இங்கே தானே இருந்துச்சு, இங்கே தானே வச்சோம், எங்கே போச்சு? ஆசை ஆசையாக ரெட் டைமண்ட் செயின் தான் வேணும்னு வாங்கணும், எங்கே போச்சுன்னு தெரியலையே. எங்கே போயிருக்கோம்? ஆ, இது எப்படி உள்ள வந்துச்சு? அவன் தான் எடுத்துருக்கணும்.
நல்லா பளபளன்னு இருக்கே.
டேய்,
ஆ,
என் செயின் எங்கடா?
செயின் எதுவும் நான் பார்க்கலம்மா.
அப்புறம் பையன் அப்படி உள்ள வந்தது?
இல்லை, நான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் உள்ளே ஏதோ வேலையாக இருந்திருப்பீங்கன்ட்டு கிச்சனில் தாம்மா போய் வச்சேன் ஜாமாவை.
டேய், உன்னை மீறி செயின் எங்கேயுமே போயிருக்காது, நீ தான் எடுத்த. எனக்கு இப்போ செயின் வந்தாகணும்.
ஐயோ ஐயோ அம்மா, எங்ககிட்ட காசு பணம் தாம்மா இல்லை, ஆனால் சத்தியமாக இந்த மாதிரி வேலைலாம் செய்ய மாட்டேம்மா நான்.
சே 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 எனக்கு செயின் கூட முக்கியம் கிடையாது. நீ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, வெளியே போடா, இல்லைன்னா போலீஸை கூப்பிடுவேன்.
நான் போயிடுறேம்மா, நான் போயிடுறேன். ஆனால் நான் செயின் எடுக்கலம்மா.
செயினை திருடிக்கினே எப்படியெல்லாம் நடிக்கிறான் பாரு. நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது எங்கேயோ போகணுவாங்களே, அந்த மாதிரி கதையாகுது இந்த கதை. ச்சே, தலையெல்லாம் வலிக்குது, டீ அது போட்டு குடிப்போம். அம்மா.
அம்மா கிட்ட போய் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே. ஐயோ ச்சே, மறந்து கார் கீயை எடுத்துகிட்டு வந்துட்டோமே. போய் கொடுத்துட்டு வந்துடும். மேடம், என்ன சத்தம்? ஐயோ, என்ன பண்ணுறது? அம்மா இதை பிடிங்கம்மா, அம்மா இதை பிடிங்க, இந்த பிடிங்க. ஆ பரவாயில்லையாம்மா? ஆ அம்மா இங்கே பாருங்க, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்கம்மா. இப்போ பரவாயில்லையாம்மா? ஹாஸ்பிட்டல் போகலாமாம்மா?
உன்னை போய் தப்பா நினச்சிட்டேனேப்பா, என்ன மன்னிச்சிடுப்பா.
ஐயோ, இங்கே நிறையா பேர் இப்படி தாம்மா, மற்றவங்கள புரிஞ்சிக்கிறதே இல்லை.
நீ இல்லைன்னா என் உயிரே போயிருக்கும்பா. என் வாழ்க்கையில உன்னை மறக்கவே மாட்டேன்பா.
டிரைவர்கள் என்றால் கேவலமாக எண்ணும் சமூகமே, ஒரு முறை டிரைவராக இருந்து பார், தன் உயிர் மறந்து உன்னுயிர் காக்க உழைப்பவன் என உணர்வாய். இப்படிக்கு நான் ஒரு டிரைவர்.